ராணுவ சித்திரவதையில் பலியானோர் யாழ் மணியன் தோட்டத்தில். மஹிந்தவின் பரிதாப நிலை சற்று முன் வெளியான தகவல். முன்னாள் ராஜாங்க அமைச்சருக்கு மீண்டும் விளக்கமறியல். விடுதலை புலிகளின் பாணியில் அகற்றப்படும் ராணுவ முகாம்கள் எச்சரிக்கும் கம்மன்பில. மன்னாரில் பதினாறாவது நாளாக தொடரும் போராட்டம், செல்வநகர் கிராம மக்கள் பங்கேற்பு. வர்த்தகர்களை மிரட்டிய தேசிய மக்கள் சக்தி, சாணக்கியன் கடும் கண்டனம். ஏராளமான கொலைகள், கடத்தல்கள், பிள்ளையானின் சகாக்களை தேடி தொடரும் அதிரடி நடவடிக்கை. இந்தோனேசியாவை அதிர வைத்த நிலநடுக்கம், இருபத்தொன்பது பேர் படுகாயம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறுகளில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வாக்குறுதி அளிக்கின்றேன் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் நூற்றி நாற்பத்தி ஒரு மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறுகளில் செம்மணி முகாம், துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ஷ முக்கிய வெளிப்படுத்தல்களை செய்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகின்றேன். கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமாக விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்களாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகின்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான் மனித புதைகுழிக்குள் உள்ள இடங்களை காட்டிக் கொடுத்த வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்ததன் பின்னர் அதனை கைவிட்டுவிட்டேன். இவ்விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் செம்மணியில் மாத்திரமன்றி பலசேனா தலைமையகம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டவையை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தார் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்துகின்றேன். அரியாலை ஏழாவது இலங்கை ராணுவ கலால் படையினால் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சி மூன்று முகாமின் ஏழாவது ராணுவ காலா படைக்கு உரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்த சடலங்கள் மணியத்தோட்டம் என அறியப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. அது ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பகுதிகளுக்கு வெளியே இருந்த பிரதேசமாகும். அவ்வாறு சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அந்த பிரதேசம் எனக்கு நன்றாக தெரியும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதற்கு மேலதிகமாக பிரதான கைதுகள் செம்மணியில் இடம்பெற்றதுடன் அங்கு கைது செய்யப்பட முடியாதவர்கள் ஏனைய சோதனை சாவடியில் கைது செய்யப்பட்டார் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை நிறைவேற்ற அரசாங்கம் தயாராகி வரும் பின்னணியில் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. குறித்த புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்படுவதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் ஓய்வு காலத்தை உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு கழிக்க உரிமையில்லை. இந்த நிலையில் அவர் தற்போது பொருத்தமான வாடகை வீட்டை தேடி வருவதாக அறியப்படுகின்றது. மெதமுலானையில் உள்ள தனது வீட்டிற்கு அவர் செல்ல விரும்பினாலும் கொழும்புக்கு கணிசமான தூரம் பயணிப்பதில் உள்ள சிரமத்தையும் அவரது மருத்துவ நிலைமைகளுக்கும் சிகிச்சை பெறுவதில் உள்ள சிரமத்தையும் கருத்தில் கொண்டு அவர் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அவர் தங்குவதற்கு பொருத்தமான வீடுகள் குறித்து பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவை இன்னும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் அதிகரித்த ராணுவ பிரசன்னத்தை குறைக்கும் முகமாக முல்லைத்தீவு முத்தியன்கட்ட பகுதியில் ராணுவத்தினரால் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய பூரண ஹர்த்தாலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில் ஒரு கட்சி சார்பாக அழைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணங்களாலும் இன்னும் சில இடங்களில் தங்களுக்குரிய வகையில் அறிவிக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலும் ஆளும் அரசாங்கத்தின் மாறுபட்ட கருத்துக்கள் மற்றும் இந்த முத்தியன்கட்டு இளைஞருடைய கொலை சம்பவம் தொடர்பான மாறுபட்ட கருத்துக்கள் இவ்வாறான குழப்ப நிலைகளுக்கு மத்தியில் வழமை போன்று கர்த்தால் அனுஷ்டிக்கப்படும் போது முற்றுமுழுதாக முடங்கி காணப்படுகின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்றைய தினம் அவ்வாறான ஒரு நிலைமையில் காண முடியவில்லை. இருப்பினும் கர்த்தாலுக்கு ஆதரவாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல்வேறு நகரங்களிலும் பல்வேறு வர்த்தக நிலையங்கள் சந்தைகள் பூட்டப்பட்டு ஆதரவு வழங்கப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை கர்த்தாலுக்கு ஆதரவாக முல்லைத்தீவு மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தங்களுடைய போக்குவரத்து பணிகளை முற்றாக நிறுத்தி ஆதரவு வழங்கி வருகின்றது. அதிகரித்த ராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டிய தேவைகளுக்கு அந்த நிலைப்பாடு மக்கள் மத்தியில் இருக்கின்ற போதும் அரசியல் போட்டிகள் மற்றும் காழ்ப்புணர்ச்சிகள் மாறுபட்ட கருத்துக்கள் காரணமாக இந்த கர்த்தால் பூரணமாக முற்றுமுழுதாக கர்த்தாலாக அனுஷ்டிக்கப்படவில்லை என சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவத்துக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கின்ற போதும் ஒரு கட்சி சார்ந்த போராட்டமாக அதை சித்தரிக்க முயற்சி செய்ததன் விளைவாக இவ்வாறு ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் இது பொது அமைப்புகள் அனைத்தும் இணைந்து அனைத்து தரப்புகளையும் ஒன்றிணைந்து செயற்பட்டு இருப்பின் நூறு சதவீத சாதகமான அரசுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கும் எனவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொறுத்தவரையில் முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் முல்லைத்தீவு நகரத்திலே அதிகளவான வர்த்தக நிலையங்கள் சந்தை பூட்டப்பட்டிருக்கின்ற நிலையில் முள்ளியவளை தண்ணீரூற்று பகுதிகளிலும் அதிகமான வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதுக்குடியிருப்பு நகரத்தை பொறுத்தளவிலே வழமை போன்ற செயற்பாடுகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிந்தது. மேலும் அரச வங்கிகள், அரசு நிறுவனங்கள் அனைத்தும் வழமை போன்று இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அதேபோன்று வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இன்று ஹர்த்தால் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வவுனியா பொதுமக்களின் செயற்பாடுகள் இயல்பு நிலையில் உள்ளதுடன் சில செயற்பாடுகள் மாத்திரமே ஸ்தம்பிதமடைந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. வடகிழக்கில் அதிகரித்துள்ள ராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தேன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் காலை முதல் வவுனியாவில் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கையில் ஈடுபட்டமையினை அவதானிக்க முடிகின்றது. நகரத்தில் அநேக வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டிருந்ததுடன் சில பூட்டப்பட்டும் இருந்தன. பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெற்று வருவதுடன் மாணவர்களின் வரவு குறைந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. வங்கிகள், ஏனைய நிறுவனங்களின் செயற்பாடுகள் வழமை போல் உள்ளது. இதேவேளை புறநகர் பகுதிகளான குருமன்காடு, செட்டிக்குளம், நெடுங்கேணி, கனகராயன்குளம், புளியங்குளம் பகுதிகளில் அநேகமான வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்ததுடன் சில வர்த்தக நிலையங்கள் கர்த்தாலுக்கு ஆதரவினை தெரிவித்து பூட்டியிருந்தமையை அவதானிக்க முடிந்தது. அத்துடன் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மன்னார் பஜார் பகுதியில் சில உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களை தவிர பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. வடக்கில் அதிகரித்த ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் வர்த்தக நிலையங்கள் மாத்திரம் மூடப்பட்டுள்ள போதும் மக்களின் இயல்பு நிலை வழமை போல் காணப்படுகின்றது. வடக்கில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் மற்றும் அதிகரித்த ராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு அரசியல்வாதிகள் முதல் பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர். இதனையடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்று தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். எவ்வாறாயினும் மன்னாரில் பஜார் பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. அரச, தனியார் மற்றும் போக்குவரத்து சேவைகள் வழமை போல் இடம்பெற்று வருவதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை எந்தவித பாதிப்புமின்றி வழமை போன்று காணப்படுகின்றமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் தமிழரசுக் கட்சியினால் ராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக வடக்கு கிழக்கில் இன்றைய தினம் பூரண கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் சாவகச்சேரி நகரில் மரக்கறி சந்தை மற்றும் அதனுடன் இணைந்த கடை தொகுதிகள் முற்றாக மூடப்பட்டுள்ளதுடன் ஏனைய தேங்காய் சந்தை, பழக்கடை, மீன் சந்தை தொகுதிகள் பகுதியளவில் இயங்குவதுடன் ஒரு சில வர்த்தக நிலையங்கள் திறந்திருப்பதுடன் அரச தனியார் பொது போக்குவரத்தும் சீராக இயங்கியமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் அவரை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மகர பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் இடம்பெற்ற காணி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அவர் மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரனின் மக்கள் பாதை என்ற துணைப்பொருளில் ராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல் தோன்றுவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்தோடு அன்று அதற்கு பின்னால் நின்றவர் பிரபாகரன், இன்று யார் இருக்கின்றார் என தெரியாது என்றும் கம்மன்பில கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் வாழும் பகுதியில் ராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்கின்றார் சுமந்திரன். அதனாலே ராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கின்றன என்கின்றார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் கோமாகம பகுதியில் பாரிய ராணுவ முகாம் இருக்கின்றது. அங்குள்ள மக்கள் ராணுவ முகாமுக்குள் நுழைய அஞ்சுவார். ஏனென்றால் முகாம்களுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம். அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள். அப்படியானால் குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டுள்ளனர். இது திட்டமிட்ட செயற்பாடாகவே தோன்றுகின்றது. ராணுவ முகாமுக்குள் இரும்புகள் களவாடச் செல்வது லேசான காரியமல்ல. அவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டுதலுக்கு பலிகடாவாகி இருக்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரன் யுத்தம் செய்து கூட ஒரு தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரன் யுத்தம் செய்து கூட ஒரு முகாமையாவது அகற்ற முடியாத நிலையில் பிரிவினைவாத ஆதிக்கத்தின் ஒரு செயற்பாடாகவே நான் இதனை பார்க்கின்றேன். ஹர்த்தாலுக்கு பின்னால் இருக்கும் சக்தியை அரசாங்கம் கண்டுபிடித்து தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் சுமார் முப்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். காவல்துறை மாதிபர் நேற்றைய தினம் கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் கூறுகின்றதாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த அவர், சுமார் முப்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த பிரச்சினைக்கான தீர்வாக இந்த வருடம் ஐயாயிரம் பேரை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கும் அடுத்த வருடம் பத்தாயிரம் பேரை இணைத்துக் கொள்வதற்கும் எமக்கு அனுமதி கிடைத்துள்ளது. இது தொடர்பில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளன. இந்த மாத இறுதிக்குள் நானூறு அதிகாரிகள் ஆரம்பகட்ட பயிற்சிகளை நிறைவு செய்து வெளியேறவுள்ளனர். எந்தவொரு குற்றத்தையும் மறைப்பதற்கோ கவனத்தில் கொள்ளாமல் இருப்பதற்கோ பதிவு செய்யாதிருக்கவோ விசாரணை செய்யாமல் இருப்பதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். உடையார்கட்டு பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பரந்தன் வீதியில் உடையார்கட்டு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு கார்கள் சேதமடைந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியில் இருந்து பயணித்த காரொன்று உடையார்கட்டு பகுதியில் வீதியில் திருப்ப முற்பட்ட போது மற்றொரு காருடன் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் காரில் பயணித்த ஒருவர் காயமடைந்த நிலையில் மூங்கிலாறு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் மாற்றப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படும் நடவடிக்கைகளுக்கு தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார். கதவடைப்பு தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்த கதவடைப்பு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. அமைச்சரவை செய்தி தொடர்பாளருமான நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் தொடர்ந்து விசாரணை மற்றும் ராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து வழங்கப்பட்ட உறுதிமொழிகளின் அடிப்படையில் கதவடைப்பை மதியம் பன்னிரண்டு மணி வரை மட்டுப்படுத்த முடிவு செய்தோம். வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தங்கள் வணிகங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும் அல்லது சட்டரீதியான விளைவுகள் எதிர்கொள்ள வேண்டும் என்று கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகளை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன். அத்தகைய மிரட்டல்கள் மக்களின் ஜனநாயக உரிமையான எதிர்ப்பு தெரிவிப்பதை தெளிவாக மீறுவதாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை பதினாறாவது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் செல்வநகர் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் மன்னார் மாறை மாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கிடையில் இன்று திங்கட்கிழமை மாலை இடம்பெறவுள்ள விசேட சந்திப்பின் போது ஜனாதிபதி மன்னார் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய ஆலய வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் சிசிடிவி கேமராக்களூடாக கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளது. நல்லூர் வருடாந்த மகோற்சவத்தில் இன்று முதல் எதிர்வரும் ஐந்து நாட்கள் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன. அதற்கமைய நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பெருந்திரளானவர்கள் உற்சவத்தில் கலந்து கொள்வார்கள். உற்சவத்தில் கலந்து கொள்ளும் அடியார்களின் பாதுகாப்பின் நிமித்தம் அதில் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து காவல் நிலையங்களிலும் அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து போலீஸ் நிலையங்களிலிருந்தும் சிவில் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தின் வெடிகுண்டு இருக்கின்றது என்ற அனாமதேய தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் இருபத்தி ஓராம் திருவிழாவான இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை கஜவல்லி மகாவல்லி உற்சவம் இடம்பெற்றது. காலை நடைபெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து தங்க அன்ன வாகனத்தில் கஜவல்லி மகாவல்லி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சியளித்தார். இன்றைய தினம் திங்கட்கிழமை மாலை தங்கரத உற்சவமும் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மாம்பழ திருவிழாவும் மாலை ஒருமுக திருவிழாவும் நடைபெறவுள்ளது. பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய ஆறு துப்பாக்கிச் சூட்டு நடத்தியவர்களை கைது செய்ய குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியது. கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல் மற்றும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் ஈடுபட்டதாக முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிள்ளையான் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனியபாரதி எனப்படும் கே புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளில் இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரியவந்துள்ளன. இவர்கள் இருவரும் வெளிப்படுத்திய தகவலின் அடிப்படையில் துப்பாக்கிச்சூட்டில் ஈடுபட்ட இரண்டு நபர்கள் கடந்த வாரம் மட்டக்களப்பிலும் கொழும்பிலும் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் பிள்ளையானின் தலைமையிலான ஆயுத குழு அந்த காலத்தில் ஏராளமான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போதல்களை பிள்ளையான் குழு செய்த சம்பவங்கள் தற்போது வெளியாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் நேற்று தினம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் இருபத்தொன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஐந்து தசம் எட்டு டிக்கராக பதிவாகிய இந்த நிலநடுக்கம் போஷோ மாவட்டத்துக்கு வடக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உருவாகியுள்ளது. சுமார் பதினைந்து தடவைகளுக்கு மேலாக அதிர்வுகள் ஏற்பட்டதால் அங்குள்ள வீடுகள் சேதமடைந்து இருபத்தொன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களை மீட்பு படையினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அப்பகுதி மக்கள் நிலநடுக்கத்தின் காரணமாக மிகவும் அச்சத்தில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே இந்த மாதம் முன்னெடுக்கப்பட்டு இருந்த பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் புதுடில்லிக்கு அமெரிக்க பிரதிநிதிகள் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்துதல் மற்றும் இந்திய பொருட்களுக்கான மேலதிக வரிக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக அமெரிக்காவினால் நிவாரணம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தகர்க்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.